நயன்தாரா டாக்குமெண்ட்ரியில நானும் ரவுடிதான் படத்திலிருந்து 3 செகண்ட் வீடியோ பயன்படுத்தினதுக்கு தனுஷ் 10 கோடி நஷ்ட ஈடு கேட்டாருன்னு நயன்தாரா அறிக்கை வெளியிட்டாங்க. இதை தொடர்ந்து தனுஷ் நீதிமன்றத்துல வழக்கு கொடுத்திருக்காரு. அந்த வழக்கு விசாரணை இப்போ நீதிமன்றத்துல நடந்துட்டு வருது. இப்போ நயன்தாரா எதுக்காக அந்த அறிக்கை வெளியிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பப்ளிசிட்டிக்காக ஒருத்தரோட இமேஜ் அழிக்கிற ஆள் நான் இல்ல. டாக்குமெண்ட்ரியோட விளம்பரத்துக்காகவும் நான் அப்படி செய்யல. அது என்னோட நோக்கமே கிடையாது. அவரோட நண்பர்கள், மேனேஜருக்கு நிறைய தடவை ஃபோன் பண்ணோம். ஆனா எதுவுமே பலன் அளிக்கல. நானும் ரவுடி தான் படத்துல விக்கி எழுதுன அந்த 4 வரியை தான் பயன்படுத்த விரும்பணும். அது இந்த டாக்குமெண்ட்ரியில இருந்தா நல்லா இருக்கும்னு நாங்க நினைச்சோம். அந்த 4 வரி எங்களோட வாழ்க்கைக்கு தொடர்புடையது. அதுக்கு முதல்ல ஓகே சொன்னதே தனுஷ் தான். நாங்க எப்பவுமே நல்ல நண்பர்களாதான் இருந்துட்டு வந்தோம். ஆனா இந்த 10 வருஷத்துல எங்க எப்படி அது மாறுச்சுன்னு தெரியல. அவர் எங்களுக்கு அந்த 4 வரிக்கான அனுமதியை தரலனாலும் பிரச்சனை இல்ல. ஏன்னா அது அவரோட உரிமை. ஆனா எங்க கூட போன்ல பேச சொல்லுங்க. என்ன பிரச்சனை, எங்க மேல என்ன கோவம்னு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு அவரோட மேனேஜர் கிட்ட சொன்னேன். அவரை சுத்தி உள்ளவங்க எதுவும் சொல்றாங்களான்னு தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணேன். அவர் மிகப்பெரிய நடிகர். அவரை நிறைய பேர் நேசிக்கிறாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் அவர் மேல அன்பும் மரியாதையும் வச்சிருக்கோம். ஆனா இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது நான் முன்வந்து பேச வேண்டி இருந்துச்சு. அதான் அந்த அறிக்கை வெளியிட்டேன்னு நயன்தாரா சொல்லியிருக்காங்க.